வணக்கம். தமிழ் முரசின் வலையொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேசிய தின பேரணி உரை. ஆண்டுதோறும் சிங்கப்பூர் சந்திக்கும் சவால்களையும் அரசாங்கம் முன்னெடுக்கவிருக்கும் திட்டங்களையும் நாட்டின் பிரதமர் பகிர்ந்து கொள்ளும் முக்கிய தளம். சிங்கப்பூரும் சிங்கப்பூரர்களும் ஒன்றாக முன்னேறிச் செல்ல என்ன செய்ய வேண்டும் என்பதை பிரதிபலிக்கும் ஒரு தளம். உக்ரேனிய போரும் காசா போரும் தொடர்கின்றன. அன்றாடம் அமெரிக்க வரி குறித்து புதிய புதிய தகவல்கள். இவற்றால் உலக நாடுகளிடையே பதற்றம், குழப்பம். இப்படிப்பட்ட நிச்சயமற்ற உலகச் சூழலுக்கு இடையில்தான் பிரதமர் லாரன்ஸ் வோங் தேசிய தின பேரணி உரையை நிகழ்த்தியிருக்கிறார். கடந்த ஆண்டு பிரதமராக பதவியேற்ற பிறகு அவர் முதல் தேசிய தின பேரணி உரையை ஆற்றியிருந்தார். பொதுத் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு அவர் ஆற்றும் முதல் தேசிய தின பேரணி உரை இது. ஐந்து தலைப்புகளில் பிரதமர் பேசியிருந்தார். நம் பொருளியல், நம் இளையர், நம் முதியோர், நம் எதிர்கால திட்டங்கள், நம் சிங்கப்பூர் உணர்வு. அவற்றை பற்றி கலந்துரையாட அரங்கத்திற்கு மூவர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் யார் யார் என்று பார்த்து விடுவோம். முதலில் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தின் மாணவி குமாரி வைஷ்ணவி, வணக்கம். அடுத்து முதியோர் பிரதிநிதியாக திரு நாகலிங்கம், வணக்கம்.
வணக்கம்.
இறுதியாக வர்த்தகர் சமூக தலைவர் திரு ராஜ்குமார் சந்திரா, வணக்கம்.
வணக்கம்.
தேசிய தின பேரணி உரையில பிரதமர் நிறைய அம்சங்கள் பற்றி பேசியிருந்தாரு. அதுல வைஷ்ணவி, உங்களுக்கு பிடிச்சிருந்த அம்சம்னு எதை சொல்லுவீங்க?
எனக்கு வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகளை பற்றி பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஏன்னு சொல்லுங்களேன்.
ஏன்னா இப்போ நிறைய மாணவர்கள் என்னுடைய சீனியர்ஸ் எல்லாமே கிராஜுவேட் பண்ணுறப்ப வேலைகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதுக்காக நம்ம நிறைய போட்டி போயிட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நிறைய நேரம் என்ன நடக்குதுன்னா, அவங்களுடைய தகுதிக்கு கொஞ்சம் குறைந்த வேலைகளை தான் வந்து அவங்க எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வந்து எப்படி வந்து நமக்கான வேலை வாய்ப்புகளை நம்ம தக்க வச்சு கொள்வது, இல்லை வந்து நமக்கு பிடிச்ச வேலையாக இல்லைனாலும் அதுலேருந்து நம்ம எப்படி வந்து நம்மளை மேம்படுத்தி கொள்ளலாம், நம்மளை இன்னும் உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு வந்து நிறைய திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இது இந்த மாதிரி நிச்சயமற்ற சூழலில் கொஞ்சம் நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
நன்றி வைஷ்ணவி. திரு ராஜ்குமார், நீங்க சொல்லுங்களேன்.
என்னை பொறுத்தவரையிலும் இந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா தடங்கள் ஏற்பட்டது உள்ளது. இதே இது இந்த மாதிரி தடங்கள் நம்ம இது வெளியே நம்ம பிஸ்னஸ் செஞ்சுருக்கோம், தடங்கள் ஏற்பட்டிருக்கு. ஆனால் வெளிநாட்டிலேருந்து நமக்கு பாதிக்கிற மாதிரி அப்படி ஒன்றும் பெரிய ஒரு பாதிப்பு அந்த மாதிரிலாம் இது நடந்ததில்லை. கோவிட்டு இந்த மாதிரி நேரத்தில் இருந்திருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இடத்துல ரெண்டு போர் நடந்துகிட்ருக்கு, அதனால நிறையா டிஸ்ட்ரப்ஷன்ஸ் பிஸ்னஸில். இன்னொரு வகையில் இப்போ பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்த பிறகு அவர் ஒரு ஒரு நாளைக்கு கொடுக்குற ஒரு அறிவிப்பு. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப இன்னொரு பன்னெண்டு மாதங்கள் நம்ம என்ன எதிர்பார்க்கறதுன்ட்டு நமக்கு ஒரு ஐடியா இல்லாமல் நம்ம இருக்கிறோம். ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுதான் நம்ம பிரதமர் இந்த அவர் ஸ்பீச்லேயே சொல்லியிருந்தார். பிஸ்னஸ்களுக்கு நம்ம ஒரு பெரிய எதிர்பார்ப்பு என்னன்ட்டு நமக்கே தெரியல, என்ன ஆகும் எது ஆகும்ன்ட்டு.
ம்
ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. நம்ம எல்லா பிஸ்னஸும் அதில் கொஞ்சம் நல்லா கூர்ந்து தினசரி நம்ம இதில் ஈடுபட்டு நம்ம பிஸ்னஸை எப்படி எந்த நோக்கத்தில் கொண்டு போகணுன்ட்டு நம்ம செயல்படணும்.
சரி, அடுத்து திரு நாகலிங்கம் ஐயா சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து தனியாக தான் இருக்கிறேன். ஆனால் இப்போ முதியோருக்காக ரொம்ப உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு அவர் நிறையா பிளான் கொடுத்துருக்காரு. ஏன்னா தனியாக ஆக்டிவிட்டீஸு என்னென்ன செய்யணும், போக்குவரத்து, மெடிக்கல் இதெல்லாம் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் பெஸ்ட்டான நான் பார்த்தேன். ரொம்ப பேர் வயசானவங்க ரொம்ப பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர் கொடுத்த ஐடியா வந்து ரொம்ப அருமையாக இருந்தார். வெரி குட், ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன் அவர்.
வைஷ்ணவி, முதல்ல அவர் தொடக்கத்தில் ஏஐ பற்றி பேசியிருந்தார், செயற்கை நுண்ணறிவு பற்றி பேசியிருந்தார். பல நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் ஒரு இளையராக அது எந்த அளவுக்கு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து ஏஐ பயன்படுத்தாத ஒரு மாணவன் இருக்க முடியாது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியாது, எங்கே போய் தேடணும் அப்படின்னு தெரியாது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் அது கூட நம்ம ஒரு ப்ராம்ப்ட் கொடுத்து அது கூட பேசினோன்னா அது கொஞ்சம் நமக்கு ஈடு கொடுக்கும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய சிந்தனையை வந்து நம்ம மேம்படுத்தணும். அப்போ என் நான் என்னுடைய சிந்தனையில் என்ன தவறுகள் இருக்குது அதை எனக்கு சுட்டி காட்டு, இல்லை இதை வந்து நான் இன்னும் நல்லா எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறப்ப நம்மளுடைய சிந்தனை தான், ஆனால் அதே இன்னும் கொஞ்சம் ஒரு ஒழுங்கான முறையில் ஒரு நல்ல முறையில் அதை வந்து எடுத்துக்கொள்வதற்கெல்லாம் வந்து ஏஐ ரொம்ப உதவியாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
பார்த்தீங்கன்னாக்கா ஏஐ இப்போ கடந்த ஒரு நாலு நாலஞ்சு ஆண்டுகளாக செயல்பட்டு வருது. ஆனால் இப்போ கடந்த ஒரு ஆண்டுகளாக இன்னும் விரிவாக நடைபெற்றுள்ளது. இதுக்காக நிறையா கவர்மெண்ட் நிறையா இதுக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்க நிறுவனங்களுக்கு. அது அதை பற்றி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வர்த்தக சங்கங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், நிறையா இந்த ஏஐ ஒர்க் ஷாப்ஸ்லாம் நடத்தி கொண்டு இருக்கோம். அதான் ரொம்ப முக்கியம். காரணம் ஏஐ ஏஐன்னு சொல்கிறாங்க. ஒரு இண்டிவிஜுவல் இதில் அவங்க சேட் ஜிபி ஜிபிடி அதெல்லாம் போய் அதில் என்ன இருக்குது இதுன்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம பிஸ்னஸ் வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இண்டிவிஜுவலாக நம்ம டேட்டாஸ் நம்ம இது பண்ணிக்கிறோம். ஆனால் பிஸ்னஸ்க்கு நம்ம அது அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் அந்த டைம் இன்னும் நமக்கு வரல.
ம்
பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பெரிய பெரிய மல்டிநேஷ்னல்ஸு, பெரிய பெரிய நிறுவ நிறுவனங்கள் அவங்க அதில் செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த சின்ன பிஸ்னஸ்களுக்கு, சின்ன மீடியம் பிஸ்னஸ் எஸ்எம்இஸ் சொல்கிறாங்க, அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிறிய அளவில் உள்ள பிஸ்னஸ் அவங்களுக்கு இது நம்ம இன்னும் எடுத்து கொண்டு போகல.
ம்
அஹ், அதுக்காக தான் இப்போ வர வர நிறையா ஒர்க் ஷாப்ஸ்லாம் ஆரம்பிச்சிருக்கோம். அஹ், எப்படி இந்த ஏஐ வச்சு அவங்க அந்த நிறுவனங்கள் எப்படி அவங்க செயல்படலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏஐ வச்சு நிறையா டேட்டாஸ் அவங்க இது பண்ணலாம்.
ம்.
ஆஹ் அவங்கவுங்க வர்த்தகத்தில் டேட்டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் ஆஹ் ஒரு பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா அது என்ன வயதுலேருந்து என்ன வயதுக்காரவங்க வந்து நிறையா வாங்குறாங்க, ஆஹ் அதை எப்படி நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போகலாம், ஆஹ் இந்த வயது உள்ளவங்களுக்கு, ஆஹ் மற்ற பொருள் ஒரு மற்ற வயது உள்ளவங்க நிறையா வாங்குறாங்க, அது எப்படி நம்ம எடுத்து போகலாம்ட்டு இந்த டேட்டாஸ் மூலியமாக ஏஐ ரொம்ப உ- உதவியாக வருது.
இப்போ நிறுவனங்களுக்கு உதவுதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இதனால் வேலைகள் போயிடும் அப்படின்னு ஒரு கவலையும் இருக்குது, ஊழியர்களிடையே இருக்குது. ஆனால் அது நேற்று பிரதமர் சொல்லியிருந்தார், அது பயப்பட வேண்டாம், அதுக்கு மற்ற வேலைகள் புதிய வேலைகள் ஏஐலே வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மற்ற நிறுவனங்கள்லாம் அதுக்கு எப்படி இதை ஈடு கொடுக்கணும், ஊழியர்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏஐ வகையில் பார்த்தீங்கன்னாக்கா ஆஹ் அது ரொம்ப ரொம்ப அட்வான்ஸாக போயிட்டுங்க. ஆஹ் அது இன்னும் இன்னொரு ஒரு ரெண்டு ஆண்டுகளில் நமக்கு நினச்சி பார்க்க முடியாத லெவலுக்கு போயிடும். ஸோ இந்த உண்மையாக பார்த்தீங்கன்னாக்கா நிறையா பேருக்கு வேலை வாய்ப்புகள் போ கண்டிப்பாக போயிடும்.
ம்
ஆனால் இந்த மாதிரி தொழிலில் உள்ளவங்க கண்டிப்பாக ரீஸ்கில் பண்ணி ஆகணும்.
ம்
அவங்க ரீஸ்கில் பண்ணி இந்த மாதிரி ஏஐ ரிலேட்டட்கான உள்ள வேலைகளுக்கு அவங்க எதிர்பார்த்து கண்டிப்பாக அவங்க வேலை அஹ், வேலை ஸ்கில்லை கொஞ்சம் அவங்க மாற்றி கொண்டாக தான் இது சரியாக வரும். ஆ, அவங்க இருக்கிற வேலையில் நம்ம இருந்துட்டு பார்த்துரும்ட்டுனாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு அஹ், இந்த வேலை வாய்ப்பெல்லாம் போயிடும் அவங்களுக்கு.
சரியாக சொன்னீங்க. நீங்கள் மாணவி வைஷ்ணவி, இப்போது அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, ஸ்கில்ஸ் ஃபியூச்சர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்கில்ஸ் ஃபியூச்சருக்காக பல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அது முக்கியமாக இப்போ நாற்பது வயது எட்டியவர் அவங்களுக்காக ஒரு நாலாயிரம் வெள்ளி கூட அரசாங்கம் ஒதுக்கி அதெல்லாம் செய்திருக்கிறாங்க. அதை பயன்படுத்திக்கலாம், ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் கிரெடிட்ஸ்ன்னு பயன்படுத்திக்கலாம். இப்போது ஒரு இளையராக நீங்கள் படித்து முடித்ததுக்கு பிறகு ஒரு தொழில்நுட்பம் மாறுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து இளையர்களுக்கு இதை எந்த மாதிரி இளையர்கள் இதை எதிர்கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
எல்லா இளைஞர்களுமே வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி வந்து அம், எல்லா வேலைகளிலுமே வந்து ஏஐ ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ எந்த தொழிலில் இருந்தாலுமே அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், இல்லை நாளைக்கு இந்த தொழில் வந்து தேவையில்லை, அது ஏஐ பண்ணிடணும்னா நம்ம எப்படி நம்மளை மாற்றிக்கொள்ளணும், நம்மளுக்கான ஸ்கில் செட்ஸ் என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வந்து இந்த மிட் கரியர் ஸ்விட்ச்னு சொல்லிட்டு அவங்களுடைய வேலையை வேல் அவங்களுடைய வேலை பாதையில் வந்து நடுவில் வேற ஒரு முற்றிலும் வேற தொழிலுக்கு வந்து மாறுறாங்க. அந்த மாதிரி மாறும்போது அவங்களுக்கு என்னென்ன அந்த ஸ்கில் செட் தேவைங்கிறது இந்த மாதிரி ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் மூலமாகவே அவங்க கற்றுக்கலாம். இதுக்காகன்னு திருப்பி நம்ம பல்கலைக்கழகம்லாம் போக முடியாது. அப்போ இது வந்து நம்ம வேலை பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கில்ஸை வளர்த்துக்கிட்டோம்னா உடனே நம்ம மாறணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா அப்போ நம்ம கஷ்டப்படணுன்ற அவசியம் இல்லை. உடனே நம்ம அதுக்கான மாற்றத்தை வந்து செஞ்சுக்கலாம். அப்போ வந்து இது எல்லாருமே தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நாளைக்கு எது மாறும் எது மாறாதுன்னே தெரியாது.
முதியோர் அவர் இப்போ தனியாக காத்திருக்கிறார், அவர்கிட்டையும் கொஞ்சம் நம்ம பேசணும். முதியோருக்காக பல திட்டங்கள் வகுத்திருக்கிறாங்க, நிறைய ஏற்பாடுகள், அதாவது பராமரிக்கிறதுக்காக பல திட்டங்கள் அறிமுகப்படுத்த போகிறதா அரசாங்கம் சொல்லியிருக்கிறாங்க.
எப்போ
ஏற்கனவே கம்யூனிட்டி கேர் அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற சமூக பராமரிப்பு அடுக்குமாடி வீடுகள் அந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. அது ஓரளவுக்கு பயன் தரதா சொல்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சொல்லுங்கள்.
என்னோடய கருத்து இதுதான். அவர் கொடுத்த இது வந்து ஒரு நல்லது தான். எல்லாம் ஒற்றுமையாக பக்கத்தில் உள்ளவங்களாம் எல்லாம் சேர்ந்து எல்லாம் பார்க்குற சரீரத்துக்கே எல்லாம் ஓல்டேஜ் எண்பது வயசு தொண்ணூறு வயசு தனியாக இருக்காங்க, எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸில் போயிட்டுருக்காங்க. இந்த மாதிரி திட்டத்தில் வந்தாங்கன்னா எல்லாம் ஜாயின் பண்ணிட்டு அவங்கவுங்க போயிட்டுருக்கலாம். It's a fantastic idea.
ஒரு முக்கியமாக ஒரு அம்சத்தை பற்றி அவர் பேசினார். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆரோக்கியம், ஆமாம், கரெக்ட்.
நம்மளுடைய சுகாதார கட்டமைப்பு அப்படிங்கிறது நோய்க்கு சிகிச்சை வழங்குறதா மட்டும் இருக்கக்கூடாது, ஆரோக்கியத்தை அடிப்படையாக கொண்டிருக்கணும் அப்படின்னு பிரதமர் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாரு. இப்போ நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க?
ஆரோக்கியத்தை நான் சொந்தமாக எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு பக்கத்தில் வந்து வெங்காட் ஹோம்னு ஒன்று இருக்குது. அங்கே எக்ஸசைஸ், அங்கே சில ஆக்டிவிட்டீஸ் என்ன கூப்பிட்டாங்க. நான் போய் ரெஜிஸ்டர் பண்ணேன். போய் வாரத்துக்கு ரெண்டு தடவை டியூஸ்டேஸ் பிசியோதெரப்பி, தேர்ஸ்டே சில ஜான் எக்ஸசைஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. மேலும் இன்னும் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு பிரதமர்.
ம்
ஏன்னா அது ரொம்ப வெரி குட், நான் அப்ரிஷியேட் பண்ணுறது.
இளையர் நீங்கள் தான் முக்கியமான இன்னொரு அவருடைய பேச்சில் முக்கிய ஒரு அம்சமாக அவர் பேசினது இளையர்களை பற்றி. அவங்க அதிகமாக சமூக ஊடகங்கள் அதில் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ சமூக ஊடகங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதை தவிர்க்க முடியாது, ஆனால் அதை எப்படி குறைக்கலாம்?
கட்டுப்படுத்துவது வந்து ரொம்ப கஷ்டம்தான். நம்மளா கட்டுப்படுத்துறதுன்றது வந்து கொஞ்சம் கடினமான வேலை தான். இதுவே ஒரு நண்பர்களோட நம்ம நேரம் செலவு செய்யும்போது, இல்லை நம்ம குடும்பத்தோட நம்ம நேரம் செலவு செய்யும்போது அப்போ வந்து இதை தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு ஒரு எண்ணம் தோன்றும். அவங்க யாருமே இல்லை அப்படின்ற ஒரு நேரத்துல தான் வந்து தனிமையில இருக்கிறம்போது தான் அதை பயன்படுத்தணுங்கிற ஒரு தூண்டுதல் வரும். அப்போ முடிஞ்ச வரைக்கும் வந்து நிறைய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, சமுதாய நடவடிக்கைகளில் ஈடுபடுவது, இல்லை நம்ம குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுனாலுமே இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் அதிகரித்து கொண் கொண்டா மட்டும்தான் வந்து நம்மளால இதை தவிர்க்க முடியும்.
நீங்கள் ஏதாவது சமூக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கீங்களா?
இப்போ வந்து என்னோட பள்ளிக்கூடம் என் என்யூஎஸில் வந்து நிறையா தமிழ் லாங்குவேஜ் சொசைட்டி இல்லை இன்ட்ரா கிளப்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி பேஸ்ட் ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து நிறையா பண்ணுறாங்க. இப்போதைக்கு வந்து என்னுடைய பல்கலைக்கழகம் மூலமாக இருக்கிற இந்த கிளப்ஸ் மூலமாக தான் வந்து நான் நிறைய சமுதாய நடவடிக்கைகளில் வந்து ஈடுபட்டிருக்கேன். இப்போ என்னோட தமிழ் லாங்குவேஜ் சொசைட்டிலையும் வந்து நாங்கள் நிறையா மென்டர்ஷிப் ப்ரோக்ராம்ஸ், வாலண்டியரிங் ப்ரோக்ராம்ஸ் இந்த மாதிரி நிறையா பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் எப்படி எப்போல்லாம் நம்ம நண்பர்களோட செய்ய செய்ய முடியும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருந்தால் அத் அதன் மூலமாக வந்து சமுதாயத்துக்கு ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கேன்.
சரி ஐயா, நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து மூன்று பேர குழந்தைகள் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களும் எப்படியும் கைபேசிகள்லாம் பயன்படுத்துவாங்க, இணையம் பயன்படுத்துவாங்க, சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவாங்க. இப்போ தாத்தா நீங்கள் அவங்கக்கிட்ட போகும்போது உங்ககிட்ட பேசுவாங்களா, இல்லை கைபேசிகிட்ட பேசிகிட்டு இருப்பாங்களா?
அவன் என்கிட்ட தான் பேசுவாங்க. ஆனால் முக்கால்வாசி டை டைமில் வந்து கழி தொலை தொலை தொலைபேசியில் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. கம்ப்யூட்டர் கேம் வந்து விளையாண்டு இருப்பான். அந்த ரெண்டாவது பேரை வந்து அவர் அடிக்கடி ஃபோனில் தான் இருப்பார். நான் போய் அவன் படித்து படித்து சொல்லுவேன், ஃபோனில் அடிக்கடி இருக்காத, ஃபோன் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் சைடில் போய் பாரு. ஏன்னா positive holding on negative energy, ஃபோனில் ஒரு அர்த்தம் இருக்குல்ல, positive holding on negative energy, don't go to the negative side, பாசிட்டிவ்க்கு வா.
சரி ராஜ்குமார், நீங்கள் சொல்லுங்கள். அந்த சமூக ஊடகங்கள் நீங்கள் வர்த்தகத்தில் நிச்சயமாக பயன்படுத்தி ஆகணும். எந்த நேரமும் நீங்கள் கைபேசியில் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த திரை நேரம்னு சொல்லுவாங்களே, அந்த ஸ்க்ரீன் டைம், அது உங்களுக்கு எப்படி இருக்குது? நீங்கள் எந்த அளவுக்கு அதை பயன்படுத்துகிறீங்க? உங்களுடைய கண்களும் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்க? என்ன செய்கிறீங்க நீங்கள்?
என்னை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் தெரியும், அதிகமாக நான் ஃபோன் ரொம்ப பார்க்கறது இல்லை. அதுதான் பெரிய காம்ப்ளீட். உங்களுக்கு ஃபோன் அடித்தா கூட நீங்கள் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லுவாங்க. எது முக்கியமோ அதுதான் பார்ப்பேன். நம்ம பெரியவங்க சொல்கிற மாதிரி ஃபோன் மூலியமாக நமக்கு நிறைய நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது.
தீமையாக இருக்குது
அது முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்கள் பொறுத்தவரையிலையும் அந்த நன்மையை தான் கண்டிப்பாக பார்க்கணும். அதுதான் வளர்ச்சி. நம்ம ஒரு சிறு சிறு பிள்ளையாக இருக்கிறப்ப, ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறப்ப நம்மளாம் லைப்ரரிக்கு போவோம். நமக்கு இந்த மாதிரி தொலைபேசி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்க சொல்கிற மாதிரி லைப்ரரியில் போய் தான் புத்தகம் எடுத்து ப படிப்போம்.
லைஃப் இன்
இதுதான் அந்த வாழ்க்கை முறை. ஆனால் இப்போ எல்லாமே ஃபோன்லேயே வந்துருச்சு. ஸோ அவங்க சொல்கிற மாதிரி எது முக்கியமோ அதை அவங்க எடுத்து செயல்படணும். வியாபாரம் பொறுத்தவரையிலையும் சோஷியல் மீடியா அதுதான் இப்போ உள்ள வருங்காலத்தில் உள்ள
போக்கு.
ஆமாம் போக்குன்னு சொல்லலாம். அட்வர்டைஸிங் ஒரு காலத்தில் நம்ம டிவி, ரேடியோ அட்வர்டைஸ்மெண்ட் அது இதெல்லாம் பண்ணியிருப்போம். இன்னும் அது கொஞ்சம் தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் அதிகமானவர்கள் இந்த சோஷியல் மீடியா மூலியமாக பார்த்துட்டு தான் பொருள்களே வாங்கி செயல்படுறாங்க.
இ காமர்ஸு. ஸோ நமக்கு வியாபாரம் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தளம்.
ம்
பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு மக்கள் இப்போ ஷாப்பிங் பண்ணுறதே இந்த மாதிரி ஃபோன் மூலியமாக தான். ஸோ இந்த சோஷியல் மீடியா, இதில் டிக்டாக்கு, மற்றபடி இன்ஸ்டாகிராம், இது மூலியமாக நிறைய வியாபாரங்கள் செயல்படுது.
ஸோ அவங்க பயன்படுத்துறதுனால உங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக கான் நன்மைகள் இருக்குன்னு இல்லை. நம்ம வியாபாரம் வச்சுருக்கவங்கள அந்த சோஷியல் மீடியா மூலியமாக எப்படி நம்ம வியாபாரத்தை கொண்டு போகணும் தொழில்நுட்பம் மூலியமாக. அது மட்டும் இல்லை, இப்போ ஏஐ அதுவும் வந்துருக்கு. அது மூலியமாக வியாபாரத்தை எப்படி நம்ம எடுத்துக்கொண்டு செயல்படணுன்ட்டு அந்த வகையை தான் நம்ம பார்க்கணும்.
இன்னொரு முக்கியமான அம்சம் பற்றி பிரதமர் பேசினார். இளையர்களிடையே அந்த வேப்பிங் என்று சொல்லப்படுகிற மின் சிகரெட் பயன்பாடு இது ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ரொம்ப ஒரு கவலை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்தை எப்படி நம்ம கட்டுப்படுத்துறது? இந்த மின் சிகரெட் பிரச்சனை, இந்த விவகாரத்தை எப்படி கட்டுப்படுத்துறது, என்ன செய்யலாம் அப்படின்னு அரசாங்கம் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
இது கொஞ்சம் பயம் கொடுக்கிற ஒரு செய்தியாக தான் இருக்குது. ஏன்னா நிறைய இளைஞர்கள் இதை பயன்படுத்தி தவறான பாதையில் போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இப்போ எனக்கே வந்து ஒரு தம்பி இருக்கான். அப்போ ஒரு எதிர்காலத்தில் அவன் இந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்தால் நாங்கள் எப்படி செயல்படுவோம் அப்படிங்கிறது கூட தெரியாத ஒரு நிலைமையில தான் இருக்கோம். அப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் சிறு வயதிலே வந்து அவங்களுக்கான விழிப்புணர்வு விழிப்புணர்வை ஏற்படுத்தி முடிஞ்ச வரைக்கும் அவங்க இது தவறு அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். எப்படி வந்து போதைப் பொருட்களுக்கு வந்து ப்ரைமரி ஸ்கூல்லேருந்தே அதை பற்றி சொல்லித்தராங்க, அந்த அந்த விஷயங்கள்லாம் சொல்லித்தராங்க, அதே மாதிரி ப்ரைமரி ஸ்கூல்லேருந்தே கொஞ்சம் சொல்லி வள வளர்த்து விடணும். நிறைய பாப் கல்ச்சர் ரெஃபரன்சஸ், இந்த சமூக ஊடகங்களில் பார்க்குற விஷயங்கள்லாம் வந்து இது இதை ஒரு கூல் திங், இதுதான் வந்து அவங்களுக்கு ஈர்ப்புடையதாக இருக்குது அப்படின்னு காட்டுறதை வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சமுதாய ஊடகங்களில் இல்லாமல் காட்டணும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம்.
சரி, திரு ராஜ்குமார், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு சமூக தலைவர், சமூக அமைப்புகள், பல சமூக அமைப்புகள் அவங்களோட தலைவர்களை பார்க்குறீங்க. இந்த சமூக அமைப்புகள் இதற்கு ஏதாவது செய்ய முடியுமா?
பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக செய்யணும். இந்த சமூக இந்த சமூக அமைப்புகள் எப்படியாவது இந்த இளைஞர்கள் மற்றும் இருக்கிறவங்கள கூப்பிட்டு நிறையா இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸு, இந்த மாதிரி செமினார், இதோட விளைவுகள். ஆரம்ப காலத்தில் வேப்பிங்னாக்கா ஒரு இ சிகரெட் மாதிரி இருந்தது. ஆனால் போக போக பார்த்தீங்கன்னாக்கா அது பெரிய போதைப் பொருள் அளவுக்கு போய்விட்டது. இது தொடர்ந்து போ போனதுனாக்கா நிறையா பேருக்கு ரொம்ப பா பாதிப்பு, மென்டலியாகவும் ஃபிசிக்கலியாகவும் ஹெல்த் வைஸும் ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பு. அது இதோட இதோட கஷ்டங்கள் இப்போ அவங்களுக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னாக்கா நானே நியூஸில் படித்து எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. எப்படி அந்த விட்ராவல் சிம்டம்ஸ் இருந்து நிறைய நிறைய சூசைடலுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி வகையில் நிறைய செய்திகள். கண்டிப்பாக இந்த சமூக அமைப்புகள் இதில் கண்டிப்பாக ஈடுபட்டு ஆகணும். ஈடுபட்ட ஈடுபட்டு எப்படி இந்த வேப்பிங், இந்த மாதிரி இ சிகரெட்டு, இந்த மாதிரி ட்ரக்ஸ் ரிலேட்டட் ஆன ஒரு இது எல்லாத்தையும் ஒழிக்கணுன்ட்டு கண்டிப்பாக நம்ம சமூக அமைப்புகள் கவர்மெண்டோடு சேர்ந்து நம்ம செயல்படணும்.
இறுதியாக சிங்கப்பூர் உணர்வு அப்படின்னா நீங்கள் மூணு பேரும் என்ன நினைக்கிறீங்க? முதல்ல வைஷ்ணவி, நீங்கள் சொல்லுங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் துடிப்பாக வந்து ஒரு தொலைநோக்கு போர்வை பார்வையோடு செயல்படுவது தான் வந்து சிங்கப்பூர் உணர்வு. இவ்வளோ காலமாக சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூரர்களுக்கும் அது ஒரு பலமாக இருந்திருக்கு, இன்னுமே இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒற்றுமை, ஒற்றுமையாக இருந்தாங்கனாக்கா எல்லாம் சரியாக வரும். ஜேஏபிஎஸ்ன்னு சொல்கிறாங்களே, ஜெப்ஸ், ஜீசஸ், அல்லா, புடா, சிவா, நாலு மதங்களும் சேர்ந்தது. ஒற்றுமையோடு இருந்தாக்கா எல்லாமே நல்லா வரும். டாப்பில் இருக்க Singapore one of the best country in the whole world அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஒற்றுமை அதுதான் முதல் முக்கியம்.
அவங்க பெரியவங்க சொன்ன மாதிரியே சிங்கப்பூரில் அந்த யூனிக்லி சிங்கப்பூர்னு சொல்கிறாங்களே, யூனிக்லி சிங்கப்பூர் அதே மல்டி கல்ச்சுரலிசம், மல்டி ரேஷியலிசம், அதுதான் சிங்கப்பூரோட அடிப்படையே. நம்ம சிங்கப்பூர் பிளேட்ஜ்லேயே இருக்குது, as one united people.
One nation, one nation one people.
Okay, அதை நம்ம இந்த கடை இந்த இதை நம்ம நம்ம கடைப்பிடிச்சாக்கே கண்டிப்பாக நம்ம இன்னொரு அறுபது வருஷத்துக்கு சிங்கப்பூரோட வளர்ச்சியை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம்.
கண்டிப்பாக
இப்போ உலகத்திலேயே ஒரு சின்ன ரேட் டாட்டாக இருக்கிறது அடுத்து ஒரு பெரிய ரேட் டாட்டாக ஆகும்.
நிச்சயமாக அந்த நம்பிக்கை மிக மிக முக்கியம்.
கரெக்ட்.
ஒரு சிறு புள்ளி பெரிய புள்ளியாக உருவெடுக்கும்.
நம்பிக்கை
அந்த நம்பிக்கை நிச்சயம் முக்கியம்.
எல்லாம் அந்த நம்பிக்கை ஹோப்பை வச்சுக்கணும். ஹெச்ஓபிஇ வருதுல்ல, hold on positive energy, H O P E, hold on positive energy fully, everybody cooperate together, united. அதுதான் உலகம்ன்றது.
எல்லாவற்றுக்கும் எல்லா ஆங்கில வார்த்தைகளுக்கும் அப்ரிவேஷன் அழகாக அவங்க விரிவான பொருள் சொல்கிறாங்க.
எல்லாத்துக்கும் அது அப்ரிவேஷன்.
ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி. நாடு எட்ட வேண்டிய உயரத்தையும் தொட வேண்டிய தொலைவையும் தேசிய தின பேரணி உரையில் பிரதமர் விவரித்திருந்தார். சிங்கப்பூர் உணர்வு முக்கியம் என்பதை வலியுறுத்தினார். நான், எனது என்ற எண்ணத்தை விடுத்து நாம் என்ற உணர்வுடன் அனைவரும் ஒற்றுமையாக செயல்பட்டால் புதிய சாதனைகளை படைக்க முடியும். சிங்கப்பூர் முன்னேற நமக்கு முன்னுரிமை எனும் சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் சொன்னார். சிந்திப்போம். மீண்டும் இன்னொரு நிகழ்வில் சந்திப்போம். வணக்கம்.